அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனல் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான வேலை வாய்ப்பு நீங்கள் நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள். ஃபேக்கான எந்த ஒரு வேலை வாய்ப்பும் நம்ம வந்து கொடுக்க மாட்டோம். அதனால் உங்களுக்கு வந்து உண்மையான வேலை வாய்ப்பு, இது வந்து உண்மையான சேனலுங்க, சரிங்களா? அதனால் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து வேலைக்கு போவீங்க, உறுதியாக வந்து வேலைக்கு போயிருவீங்க. இப்போ Hostel Administration Committee, National Institute of Technology அதுலேருந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. டெம்பரவரி பேசிஸில் கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து கடைசி டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பல்வேறு பணியிடங்கள் போட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் நம்ம முக்கியமாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் போஸ்டிங் வந்து ஒரு நான்கு பணியிடம் இருக்குது. பிகாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எம்எஸ் ஆஃபீஸு, டைப்பிங் ஸ்கில் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் வாட்டு அப்ளை பண்ணி போட்டுருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ட்ரைனிங் முடித்தவங்க மேல் அண்ட் ஃபீமேல் மூணு போஸ்டிங் இருக்குது. பிஇ முடிச்சிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து நாலு பணியிடம் இருக்குது. ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸு, டைப்பிங் நாலேஜ்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பணியிடம் வந்து ஆண்களுக்கும் எட்டு பணியிடம் வந்து பெண்களுக்கும் வந்து இருக்குது. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது மாதிரி டைப்பிங் ஸ்கில்லு, எம்எஸ் ஆஃபீஸு இந்த மாதிரி இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்க. டிகிரி முடித்தவங்க ஹாஸ்டல் அசிஸ்டன்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா நிறைய போஸ்டிங் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வார்டன் பெண்கள் மட்டும் ரெண்டு போஸ்டிங் இருக்குது. மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், சோசியாலஜி, சோசியல் ஒர்க்கு இல்லைன்னா ஏதாவது பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸு, டைப்பிங் ஸ்கில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அலுவலக உதவியாளர் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும், இதுக்கும் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து certificate verification, written test, interview இந்த இந்த பேசிஸில் தான் நடக்கும். முதல்ல வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதோட ஒரு செட்டு ஜெராக்ஸு செல்ஃப் அட்டஸ்டட் வச்சு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Tenth mark sheet, twelfth mark sheet, அடுத்து டிகிரி மார்க் ஷீட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா degree certificate, T C, community certificate, வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால், அதுக்கடுத்து ஐடி ப்ரூஃபாக Aadhaar card, driving licence, PAN card இதை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஃபில் பண்ணி இந்த அட்ரஸுக்கு நீங்கள் கவர் வச்சு அனுப்பணும். The Chief Warden, Hostel Office, N I T Trichy ஆறு ரெண்டு சைபர் சைபர் ஒன்று அப்படிங்கிற ஒன்று அஞ்சு அப்படிங்கிற அட்ரஸுக்கு வந்து நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும்.
சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது, இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ண தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. மேலே போட்டோ, ரெண்டாவது என்ன போஸ்டிங், எம்டிஎஸ்ஆ இல்லை ஹாஸ்டல் அசிஸ்டண்டா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. நேமில் வந்து எல்லாமே இங்கிலீஷ் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். நேம் வந்து உங்கள் பேர், ஜெண்டர் வந்து நீ ஆனா பெண்ணா, மேலா ஃபீமேலா, மூணாவது வந்து அப்பா பேர் தான் எழுதணும். அதுக்கடுத்து உங்கள் அப்பாவோட ஃபோன் நம்பர் எழுதணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கடுத்து கம்யூனிட்டி, எந்த கம்யூனிட்டி அப்படிங்கிறத டிக் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் மேரிடா அன்மேரிடா அப்படிங்கிறது ஏழாவது ஆப்ஷன், மேரிடு அன்மேரிடு. எட்டாவது ஆப்ஷனில் உங்கள் அட்ரஸ்ஸு, ஒன்பதாவது அட்ரஸில் உங்கள் அட்ரஸ்ஸு, பத்தாவது காலத்தில் உங்கள் மொபைல் நம்பரு, பதினொன்றில் உங்கள் மெயில் ஐடி, மெயிலுக்கு தான் உங்களுக்கு ஹால் லெட்டர் அனுப்புவாங்க. அதுக்கடுத்து பன்னிரெண்டாவது காலத்தில் உங்கள் ஆதார் நம்பரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து ஸ்டேட் போர்டுன்னு எழுதிக்கிங்க, எவ்வளோ பர்சன்டேஜ், எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க. ஹையர் செகண்டரி ஸ்டேட் போர்டு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க. யூஜி பிஜி வேறு ஏதாவது அடிஷ்னல் சர்டிஃபிகேட் இருந்தால், அடுத்து ஏதாவது ப்ரொஃபஷனலாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுங்க, இல்லைனா வேண்டாம். அதுக்கடுத்து வேறு ஏதாவது சொல்ல நினைச்சா அந்த பதினஞ்சாவது காலத்தில் சொல்லிவிட்டு கீழே வந்து சிக்னேச்சர் போட்டு பிளேஸ் டேட் போட்டு அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர்.